முருகப்பெருமானோட மூன்றாவது படை வீடுனா எல்லாரும் என்ன சொல்லுவோம்? பழனி மலையில இருக்க அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில்னு சொல்லுவோம். ஆனா முருகப்பெருமான் முதன் முதல்ல கோபித்து வந்து நின்ற தலம் மலை அடிவாரத்துல இருக்க திரு ஆவினன்குடி திருத்தலம். இதுதான் மூன்றாவது படை வீடு. இங்க ஐந்து சக்திகள் தன்னோட சாபம் நீங்க முருகப்பெருமானை வழிபட்டதால் இந்த திருத்தலத்துக்கு திரு ஆவினன்குடி அப்படிங்கிற பெயர் வந்துச்சு. ஒரு தடவை கோபம் கொண்ட திருமால் திருமகளை புறக்கணித்தார். திருமாலை அடைவதற்காக திருமகள் இங்கு தவம் இருந்து பலன் பெற்றாள். விஸ்வாமித்திரர் வசிஷ்டர் ஆகியோருக்கு இடையே நடந்த போரில் விஸ்வாமித்திரரின் ஆயுதத்தை வென்றதால் அகம்பாவம் கொண்டது காமதேனு. இதனால் ஏற்பட்ட பாவம் தீர காமதேனு வழிபட்ட தலம் இது. உயிர்கள் வாழ்வது என்னால் தான் அப்படின்னு கர்வம் கொண்ட சூரிய பகவானை சிவபெருமான் சபித்தார். சாபம் தீர இங்கு வந்து பூஜித்தார் சூரியன். சிவபெருமானுக்கு தெரியாமல் தட்சனின் யாகத்தில் கலந்து கொண்டதால் ஈசனிடம் தண்டனை பெற்ற அக்னியும் வாயு பகவானும்.